Hi friends, welcome to South Indian web channel. Friends, so இன்றைக்கி நான் இங்கே நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே சூப்பராக ஒரு ரம்மியமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நிற்கிறேன். ஸோ எங்கடா ஒரு ஹோட்டலில் எங்கன்னா நிற்கிறியா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபுட் வீடியோ கிடையாது. இது வந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம நண்பர் வந்து சென்னையில் இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா Pondicherry யில் வந்து ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்காக வந்து இடம் பார்த்துட்டு இருந்தார். அதாவது ஒரு ரூம்ஸ்லாம் வந்து கட்டி வாடகை விடலாம், அப்படி இல்லைன்னா வந்து ரிசார்ட் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய Pondicherry யில் வந்து இடங்கள்லாம் வந்து பார்த்தாரு. அதில் வந்து இந்த இடம் அவருக்கு வந்து ஆக்சுவலாக வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து அதை பார்த்துட்டு போயிட்டாரு. அதை பார்த்துட்டு என்ன வந்து போய் பாரு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ நானும் வந்து பார்த்தேன். எனக்கும் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக தெரியுது, ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இதை ஒரு வீடியோவாகவே பண்ணிடலாம், ஏன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இதை வந்து ஒரு வீடியோவே பண்ணிட்டோம்னா மக்களுக்கு வந்து யூஸ் ஆகுமே, இது மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ இது எந்த இடம், எங்கே இருக்குது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, ஸோ இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா auroville இருக்குங்க. auroville எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Matrimandir இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டர்ஸ் தூரத்தில் வந்து இந்த ஒரு சைட் வந்து இங்கே இருக்குது. இந்த சைட்டோட விசேஷம் அப்படி என்னப்பா அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது ஃபஸ்ட்டு சொல்லணும்னா நம்ம வந்து இது வந்து ரெண்டு வழியாக வரலாம். அதாவது Matrimandirக்கு நீங்கள் எப்படி வரீங்க? ஸோ வந்து நம்ம Pondicherry டு திண்டிவனம் ரோட்டில் இருக்குதுல்ல, ஸோ அது மூலியமாக அந்த ரோட்டில் வழியாகவும் வர முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈசிஆரில் Pondicherry ஈசிஆர் ரோட்டில் அந்த auroville சைடாகவும் வந்து உள்ளே வர முடியும். இந்த எப்படி வந்து Matrimandir இடம் எப்படி வர முடியுமோ ஸோ அதே மாதிரி தான் இந்த சைட் அது பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரெண்டு சைடுமே நம்ம வந்து இது வர முடியும். இது வந்து சென்டராக தான் இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வர்ற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரிசார்ட்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரூம்ஸு நிறைய பேர் வந்து இங்கே சுற்றியே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனால் இந்த இடமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்கு வந்து ஒரு ஏற்ற இடம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப பர்சனலாக என்னென்னா, இந்த பண்ணை வீடெல்லாம் விரும்புவாங்க பார்த்தீங்களா, அதாவது சுற்றி வந்து செடி கொடியாக இருக்கணும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு ஒரு வீடை வந்து கட்டிட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தோம்னா ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்ற இடம் சொல்லலாம். ஏன்னா வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீனிஷ் தான். இந்த க்ரீனிஷ் இருக்கிறதுனால இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காற்று வந்து ரொம்ப பொல்யூஷன் இல்லாமல் ரொம்பவே நல்ல காற்று வந்து கிடைக்கும். இந்த சைட்டில் அப்படின்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைட்டில் இன்னொன்று என்னன்னா இதில் வந்து போர்லாம் வந்து ஆல்ரெடி வந்து போட்டிருக்காங்க. அதில் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் கேட்டட் கம்யூனிட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா சுற்றி நல்லா வந்து வால்லாம் போட்டு கேட்லாம் போட்டு பக்காவாக வந்து அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடு வந்து போட்டு வச்சிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய மரங்கள்லாம் இருக்குது.
ஸோ நிறைய மரம்லாம் வந்து நட்டுருக்காங்க, ரொம்பவே அழகாக இருக்குது. எனக்கு முக்கியமாக என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இந்த Matrimandir. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த Pondicherry யில் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. எனக்கு பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா Matrimandir வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தேழு வருஷங்களாக வந்து பார்த்து பார்த்து கட்டி பார்த்தீங்கன்னா எப்போ வந்தாலுமே வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டூரி அது டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து வந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க, ரெகுலராக வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை இருக்கிறது வந்து ஒரு அருமையான ஒரு விஷயம் சொல்லலாம். இவ்வளோ சொல்றியப்பா, இந்த பிளாட்டோட விலை எவ்வளோ அப்படின்னு கேட்பீங்க. ஸோ இந்த இடத்தோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபா. இது யாருக்கெல்லாம்ப்பா சூட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Pondicherry போகணும், அதாவது நமக்குன்னு ஒரு அழகான ஒரு வீட்டை கட்டி ஒரு பண்ணை வீடு மாதிரி வந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அதாவது வந்து போயிடுறதுக்கோ இல்லை வந்து ஒரு தனிமையாக ஒரு பீஸ்ஃபுல்லாக வாழ்கிறதுக்கோ இங்கே ஒரு வீடு கட்டின்னு இருக்கணும் Pondicherry யில், அதுவும் ஆரோவில்ல வந்து கட்டிட்டு இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு சூட் ஆகும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரூம்ஸ்லாம் வந்து கட்டி வாடகை விடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது ஒரு சிறந்த இடம்னே சொல்லலாம். ஏன்னா வந்து முக்கியமாக வந்து டூரிஸ்ட் பிளேஸ் பக்கத்துலேயே இருக்கிறனால எல்லாருமே அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வர வழியிலே பார்த்துருக்கலாம், நிறைய ரிசார்ட்டு நிறைய ரூம்ஸ்லாம் இருக்குது. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூம்ஸ்லாம் வந்து கட்டி பண்ண முடியும். ரிசார்ட் வந்து கட்டினீங்கன்னா கூட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கற்பனை ஹட்டெல்லாம் போட்டு நல்லா பண்ணுறதுக்கு, ஸோ ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்குலாம் வந்து ரொம்பவே சூட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா வந்து எங்கள் நண்பர் வந்து இதை தான் என்கிட்ட சொன்னார், அதனால் எனக்கும் வந்து இதுதான் தெரியும். ஸோ இதை பற்றி வந்து உங்களுக்கு யாருக்காவது இன்னும் வந்து அதிகமாக டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து அதுக்காக தான். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்து யாருக்காவது வந்து இந்த மாதிரி வந்து Pondicherry யில் auroville சைடில் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா யூஸ் ஆகுமே அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இதை ஒரு வீடியோவாகவே வந்து பண்ணிட்டோம். உங்களுக்கு யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் ஆரோவில்ல இந்த Matrimandir பக்கத்துலேயே வந்து இடம் வாங்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இவங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.